இரவு 7 மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட 12 மணி கடந்து 7 மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
ஸ்டாலின் போற எல்லா இடத்துக்குமே கரெக்ட் டைமுக்கு போயிடுறாரு. ஏங்க இதெல்லாம் சொல்றதுக்கு முதல்வருக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறார். அந்த பசங்க 5 மணி நேரமா வெயில்ல நிக்கிறானுங்க. இவர் சாயந்தரமா சாவகாசமா போய் கேக் வெட்டிட்டு வர்றாரு. அப்ப தெரியலையா முதல்வருக்கு நேரத்துக்கு போகலன்னு? அதாவதுங்க 3ல இருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்தது ஸ்டாலினுடைய அரசாங்கம். அந்த டைமுக்குள்ளதானே போனாரு. இதுதாங்க கணக்கு தெரியாதவங்க முட்டா பயல்கள் எல்லாம் ஆட்சியில் உட்கார வச்சா இப்படிதான் நடக்கும். எவனாவது 3ல இருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுப்பானா? சார் 2 மணி நேரம் தான் பர்மிஷன் தருவேன், உங்களால் வர முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா கிளம்புங்க. நேரம் கழிச்சு வந்தா நீங்க தடுத்து தாட்டி அனுப்பியிருக்கணும்ல, ஏன் அனுப்பலன்னு கேட்குற. திருப்பி அனுப்பியிருக்கலாம்ல விஜய, ஏன் அனுப்பல? அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும்னு முன்னமே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காகத்தான் இந்த வேலை பார்க்குறாங்க. ஏங்க 3ல இருந்து 10 கொடுத்தா 7 மணிக்கு வந்த விஜய் இதுக்கு இடையில வந்திருக்காரா, இதை தாண்டி வந்திருக்காரா? எப்படி தாமதம்னு சொல்லுவார்? mkstalin அவர்கள் சொன்ன நேரத்துக்கு எல்லா மீட்டிங் போறாரா? அவர் போறதே எல்லாம் லேட்டாக தான் போறாரு. 5 மணி நேரம் 6 மணி நேரம் லேட்டாக தான் போறாரு. அப்புறம் என்னவோ வந்து திமுக காரங்களாம் ஒழுக்கு சீலன் மாதிரி பேசாட்டி என்னன்னு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன் நான். அதாவது திமுக அரசாங்கம் இந்த விவகாரத்துல வந்து மிகப்பெரிய தவறு வச்சுட்டாங்க. பொதுமக்கள் 41 பேர், அது அப்பாவி மக்கள் இறக்க காரணமாயிட்டாங்க. இதை எப்படியாவது மூடி மறைக்கணும், இந்த பழியை வந்து அவங்க வந்து புறந்தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக இதுக்கு தமிழக மக்கள் முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். மருத்துவத்துறை அமைச்சர் ஒன்று சொல்றாரு, சட்டத்துறை அமைச்சர் ஒன்று சொல்றாரு, டிஜிபி ஒன்று சொல்றாரு, முதல்வர் அவர்கள் ஒன்று சொல்றாரு. இதுல எல்லாமே பாருங்க ஒரே மர்மமா இருக்கு சார். இப்போ டேட்டான்னு ஒன்று இருந்தா எல்லாம் ஒன்னா தானே இருக்கணும். அது எப்படி ஆளுக்கு ஆளுக்கு மாத்தி மாத்தி வருது? மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு, நாங்க 22 டாக்டர் வச்சு 5 பெட்டை வச்சு நாங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. ரகுபதி என்ன சொல்றாரு, அங்க இருந்ததே 3 பெட்டுங்கிற. அப்புறம் 3 பெட்டை வச்சுக்கிட்டு நீங்க எப்படிங்க வெடியறக்குள்ள 35ல இருந்து 41 பாடியை நீங்க எப்படிங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல்ல. அதே பாருங்க டிஜிபி சொல்றாரு, அங்க 500 போலீஸ்காரர்கள் பாதுகாப்புக்கு இருந்தாங்க, அது 20 பேத்துக்கு ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் mkstalin அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு, 606 போலீஸ்காரர் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வெளியில அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருந்ததே 150 பேர் இருந்தாங்க, 300 பேர் எங்க இருந்தாங்கன்னு தெரியாது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே முன்னுக்கு பின் முரணால இருக்குது சார். டேட்டானா ஒரே டேட்டா, 500 பேர் இருந்தாங்க, 1000 பேர் இருந்தாங்க இப்படிங்கிறதான எல்லாரும் சொல்லணும். அதே மாதிரி பெட்டு 5 இருந்தது, 2 இருந்தது, இவ்வளவு டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இத்தனை மணி நேரத்தில் முடிஞ்சது, இப்படிதானே பேசணும். அப்புறம் ஏன் மாசு ஒண்ணு சொல்றாரு?